கோதா பாஷ்யம் சேனல் நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்க வணக்கம். இப்போ நம்ம திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் ராஜகோபுரத்துக்கிட்ட நின்றுட்டுருக்கோம். இந்த ராஜகோபுரத்தினுடைய உயரம் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது. இதுதான் திருக்கோவிலுடைய ஆரம்பம். ஆனால் பல ஆக்கிரமிப்புகளுக்கு உட்பட்டு இருக்கு. இந்த கோவில் கோபுரம் திருப்பணி பல ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது. ரொம்ப வருஷம் இது திருப்பணி செய்யாமலே இருந்தது. இப்போ திருப்பணிகள் நடைபெற்று இந்த அளவில் இருக்கு. கொஞ்சம் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டிருக்கு. ஆனால் முழுவதுமா இன்னும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படலை. இந்த கோவிலினுடைய உள்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடுகள் எல்லாமே கோபுரத்தில் பாதியை ஆக்கிரமிச்சு வெளிக்கொண்ட வெளியில இருக்கு. பார்க்க பார்க்கலாம். இப்போ நான் கோபுரத்துக்கு உள்ளே போக போகிறேன், நீங்கள் பாருங்க. இந்த என்ட்ரன்ஸ்லயே சிறிய சிறிய சிற்பங்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கு. ஆனால் சிதிலமடைஞ்சிருக்கு. இது போன்ற சிறிய சிறிய சிற்பங்கள் இந்த கோபுரத்தினுடைய அடித்தளம் முழுக்க பார்க்கலாம் நீங்கள். இதில் யானைகள் இருக்கு. யானைகளோடு இந்த போர் செய்யக்கூடிய வீரர்கள் இருக்காங்க. ஒரு கிருஷ்ண லீலாவில் ஒரு சிறிய காட்சி இருக்கு. முள்ளெல்லாம் இருக்கு இங்கே. நான் நெருங்கி போய் பார்க்க காட்ட முயற்சி செய்கிறேன். இதுதான் அந்த கிருஷ்ண லீலா காட்சி. இல்லை கோபியர்கள் அவங்களோட கிருஷ்ணனை வணங்கி அவங்களோட துகிலை பணித்தருளாயேன்னு கேட்குறாங்க. கிருஷ்ணன் என்ன பண்ணுறான், அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் தூக்கிட்டு, அந்த மரத்து பேர் குருந்த மரம் பாருங்க, அந்த குருந்த மரத்து மேலே ஏறிட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் கையில வச்சுட்டு ஆடம் ஆட்டம் காட்டுறான். இந்த கோபியர்கள் இங்கே சுனை நீராட வந்தாங்கல்ல, இந்த குளத்தங்கரையிலையோ இல்லை இந்த சுனையிலையோ அவங்க கட்டிக்க வேண்டிய புதிய ஆடைகளை வச்சுட்டு இவங்க இறங்கி குளிச்சுட்டு வெளியில வந்து பார்க்கும்போது கிருஷ்ணன் அதெல்லாம் திருடிடுறான். அப்போ எங்கே காணமேன்னு சுற்றி முத்தியும் பார்க்கும்போது மரத்து மேலே கிருஷ்ணன் இருக்கிறது பாருங்க. அவங்க துணியெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சுன்றான். அப்போ இந்த கோபிகைகள் கையெடுத்து கும்பிட்டு வேண்டுறாங்க, கிருஷ்ணா எங்களோட துகிலை எங்ககிட்ட கொடுத்துரு, எங்கள் வஸ்திரத்தை கொடுத்துடு, எம்மனை மார் காணில் ஒட்டார், எங்களை திட்டுவாங்க, சீக்கிரம் கொடு, நேரமாக எடுத்து நாங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சுனையாட வந்த அந்த கோபியர்கள் கெஞ்சுறாங்க. நீ ஒரு கையால கேட்டா நான் கொடுக்க மாட்டேன், ரெண்டு கையும் தூக்கி என்னை கும்பிடுங்கன்னு சொல்லி எப்படி படுத்துறான் பாருங்க. எல்லாம் ரெண்டு கையும் தூக்கிட்டு கும்பிடுறதுகள். இது மாதிரி ஒரு கிருஷ்ணலீலா அற்புதமா இருக்கு. இங்க இந்த என்ட்ரன்ஸ்லயே இருக்கு. இதெல்லாம் இப்போ வந்து ரொம்ப கீழே நிக்க அருகில நெருங்க முடியாத அளவுக்கு ஆக்கிரமிப்புகள் இருக்கு. அதை ஒட்டின மாதிரியே மரவாடிகள், அதை ஒட்டின மாதிரியே இந்த படி மண்டபம், இதை ஒட்டின மாதிரியே தேர், அதெல்லாம் இருக்கு. இப்போ நம்ம கோபுரத்துக்குள்ள போகலாம். என்ட்ரன்ஸ்லயே இந்த எவ்வளோ உயரமா இருக்கு பாருங்க. நல்ல உயரமான ஒரு அமைப்பு. இதனுடைய அடித்தளமே எவ்வளோ உயரமா போட்டிருக்காங்க பாருங்க. அதுக்கு மேல கோபுரம். இந்த அலங்காரம் வந்து ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு இருக்கு, வலப்புறம் ரெண்டும் இடப்புறம் ரெண்டுமா இருக்கு. அதற்கடுத்து இரண்டு நடன மங்கைகள் வரவேற்கிற மாதிரி ரெண்டு தூண்கள் இருக்கு. இது நம்ம பல கோவில்கள்ல பார்த்திருந்தா கூட இந்த நடன மங்கையருடைய சைஸ் அளவு பெரியதா இருக்கு. எல்லா கோவில் பெரிய கோவில்களோட வாசல்கள்ல பாரம்பரியமிக்க கோவில்கள், அதுல இந்த வாசல்ல நம்ம பார்க்கலாம் இந்த அமைப்பை பாருங்க. கீழே ஒரு யாழி, அந்த யாழி மேல இந்த சிற்பம் நிக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. இந்த கொடியுடைய அலங்கார வளைவு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு சிற்பம் இருக்கு பாருங்க. இது போல நாலு சிற்பம் இருக்கு இங்கே. வலப்புறம் ஒண்ணு, இடப்புறம் ஒண்ணு. இந்த யாழியோட அமைப்பு பாருங்க. யாழியினுடைய வால் பாருங்க. இந்த நடன மங்கையுடைய பாதம், அந்த யாழியினுடைய தும்பிக்கை. போக்குவரத்துக்கு திறந்து விடப்பட்டிருக்கு. இதை எடுக்க முடியாத அளவுக்கு வாகன ஓட்டிகள் இங்க, கனரக வாகனங்கள் கூட ரொம்ப சுலபமா இங்க இயங்குறத பார்க்கலாம். அந்த வாசற்படியில ரெண்டு மங்கையை பார்த்தோம் இல்லையா, நடன மங்கை. அதே போல இந்த வாசற்படி, இந்த வாசல் வாயில் முடிவுலையும் அது போன்ற இரண்டு நடன மங்கையரை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வாசலுடைய எட்ஜுக்கு வந்துட்டோம். இது வந்து ராஜகோபுர வாசலுடைய அமைப்பு தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த தசாவதார சிற்பங்களை பார்க்கலாம். ரொம்ப சின்ன சின்ன அமைப்பா இருக்கு. இந்த தூண்ல தசாவதார அமைப்பை பார்க்கலாம் நீங்க. மச்சாவதாரம், கூர்ம அவதாரம்.
இந்த தூண்கள் முழுக்கவே இந்த அவதார சிற்பங்கள் இங்க இருக்கு. ஆனா எடுக்க முடியாதபடி வாகனங்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால நின்று அதை எடுக்க முடியல. இப்ப நம்ம இந்த கோபுரத்தினுடைய நுழைவாயில் கோபுரத்தினுடைய ஆக்கிரமிப்புகளை உடனே பார்க்கலாம் வாங்க. திரும்பின உடனே முதல் வீடே பாருங்க. கோபுரத்துல பாதிய ஆக்கிரமிச்சு வெளியில வந்திருக்கு பாருங்க.
முருகனா பா பாலா பால் பால் அவன் தான் கொட்டுறாங்க.
பாதி கோபுரம் தான் நமக்கு இங்க தெரியுது. மிச்சம் கோபுரம் வீட்டுக்குள்ள போயிடுச்சு.
ஆமா ஆமா. அவன் சும்மா கேட்க பூரா விளையாட மாட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு இந்த கோபுரத்தினுடைய முழு அழகை நீங்க பார்க்கலாம். இந்த புறமும் கோபுரத்துல அங்க பாதி ஆக்கிரமிப்புன்னா இங்க கால்வாசி ஆக்கிரமிப்புல இருக்கு. கால்வாசி கோபுரம் உள்ள போயிடுத்து தனியார் வாசத்துல. இங்கேயும் நிறைய சிற்பங்கள் இருக்கு. கோபுரத்தினுடைய உள்பக்கம் இப்ப நம்ம பார்க்க போறது. இதோட நம்ம கோவிலுக்கு போயிட்டு மறுபடியும் பார்க்கலாம்.